கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை சகரியா பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நான் அவர்களுக்கு இரங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலம் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் ஒரு காலம் நம்மை தள்ளி வைக்கிற தேவன் அல்ல. அவர் நமக்காய் இரங்கினார். நமக்காய் மனதுருகுகிற கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையில் மனிதர்கள் நம்மை ஒதுக்கி வைக்கலாம், மனிதர்கள் நம்மை தள்ளி வைக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் உயர்வுகள் இல்லாத போது, நம்முடைய வாழ்க்கையில் வசதிகள் இல்லாத போது, நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமில்லாத போது, நம் வெறுமையாய் நிற்கும்போது மனிதர்கள் நம்மை புறக்கணிப்பார்கள், மனிதர்கள் நம்மை தள்ளி வைப்பார்கள், மனிதர்கள் நம்மை பொருட்டாய் எண்ண மாட்டார்கள். மனிதருடைய பார்வைக்கு நாம் அற்பமாய் தெரிவோம், மனிதருடைய பார்வைக்கு நாம் ஏளனமாய் தெரிவோம். ஆனால் கர்த்தர் அன்பு நிறைந்தவராக இருக்கிறார். நாம் ஒன்றுமில்லாமல் இருந்தாலும், வெறுமையாய் நின்றாலும் நம்மை நிரப்புகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை தள்ளிவிடாமல் நம்மை சேர்த்து கொள்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை சேர்த்து கொண்டு நம்மை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நமக்காய் மனதுருகிற இயேசு நமக்கு இருக்கிறார். நம்ம எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தாலும், எப்பேற்பட்ட குறைகள் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், நமக்காய் மனதுருகும் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காய் இறங்கி வருகிறவர். அவர் நம்மை தள்ளிவிடுகிற தேவன் அல்ல, நம்மை சேர்த்து கொள்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை தள்ளாமல், தள்ளிவிடாமல் உங்களை சேர்த்து கொண்டு உங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. மனிதர்கள் எங்களை புறக்கணிக்கலாம், எங்களை ஏளனமாய் பார்க்கலாம், எங்களை ஒரு பொருட்டாய் எண்ணாமல் இருக்கலாம், எங்களை தள்ளி வைக்கலாம், எங்களை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் நீர் அப்படி செய்கிற தேவன் அல்ல. என்னை அணைத்துக் கொள்கிற தேவன், என்னை ஆண்டவரே என் மீது அன்பு செலுத்துகிற தேவன், என்னை மார்போடு அணைத்துக் கொள்கிற தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை போல தெய்வம் ஒருவரும் இல்லை, உம்மை போல ஒருவரும் இல்லை ஆண்டவர். நீர் ஒருவரே சிறந்தவர். என் வாழ்க்கையும் கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. என் குறைவுகளெல்லாம் நிறைவாய் மாறுவதாக. நீர் என்னை நிரப்பும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த நாளும் கரத்தில் கொடுக்கிறேன் அப்பா. இந்த நாளின் ஆசீர்வாத நன்மைகளால் நீர் என்னை சூழ்ந்து நடத்துவீராக. உமது கிருபையின்படி என்னை காத்துக்கொள்வீராக. காத்துக்கொள்ளும் நடத்தும் அப்பா. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை கைவிட மாட்டார். உங்களை அணைத்து கொண்டு உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.